அன்புக்குரியவர்களே எப்போது வரப்போகிறது என் தவணையும் உங்களுடைய தவணையும் எப்போது வரப்போகிறது ஏமாற்றுகிறோமே வட்டிக்கு வாங்குகிறோமே தொழுகை இல்லாமல் இருக்கிறோமே விவாதத்துகளில் மோசடி செய்கிறோமே ரமலான் மாதம் என் வியாபாரம் என் வியாபாரம் என் தொழில் என் தொழில் என்று அல்லாஹுடைய அழைப்புகளை நாம் புறக்கணித்து இந்த பூமியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே இந்த உலகமே இலக்கு என்ற பயணத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறோமே இமானிய உறவுகளே இந்த கபரு என்ன பதில் சொல்ல போகிறோம் இந்த கபரு என்ன பதில் சொல்ல போகிறோம் எதை இருக்கிறோம் அன்புக்குரியவர்களே கடைசி ரமலான் இவருக்கு இது கடைசி ரமலான் அவர் நினைத்திருப்பாரா அவருடைய பிள்ளைகள் நினைத்திருப்பார்களா அவருடைய பெற்றோர்கள் நினைத்திருப்பார்களா அவருடைய மனைவி குடும்பத்தினர் கனவு கொண்டிருப்பார்களா இல்லையே ஆனால் அல்லா எடுத்துக் கொண்டான் அல்லவா அல்லா எடுத்துக் கொண்டான் அல்லவா எனிமானிய உறவுகளே எந்த அமானிதத்தை இந்த பூமியில் அல்லாஹுக்காக நிறைவேற்றி விட்டு காத்திருக்கிறோம் சகோதரர்களே நான் மௌத்துக்கு தயார் எந்த நேரமும் நான் மௌத்துக்கு தயார் என்று இந்த பூமியில் இருந்து ஓய்வடைந்து போகிற ஆத்மாவாகத்தான் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா அல்லா சொல்லுகிறானே உள்ள மௌத்தல்லதி தவிர்க்கும் எந்த மௌத்தை விட்டு நீங்கள் எல்லாம் இரண்டோடுகிறீர்களோ அந்த மரணம் நிச்சயமாக உங்களை வந்து சந்திக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே நான் என் தொழிலுக்காக தொழுகையை பிற்படுத்துகிற நேரம் என் மரணம் வந்துவிட்டால் என் வாகனம் லீசிங்கிலே இருக்கிற பொழுதோ என் கடை ஓடியிலே இருக்கிற பொழுதோ நான் லோன் எடுத்து வீடு கட்டி இருக்கிற பொழுதோ நான் செக்கிக்கு ஏமாத்தி பிசினஸ் செய்து கொண்டிருக்கிற பொழுது மோசமான காரியங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற பொழுது என் மரணம் வந்துவிட்டால் அன்புக்குரியவர்களே கொஞ்சம் உளம் திறந்து யோசித்து பாருங்களேன் ஐந்து வருடம் ஆறு வருடம் வங்கியிலே தவணை போட்டு வட்டிக்கு கடன் எடுத்து லீசிங் வாங்க வாங்குகிறோமே பினான்ஸ் என்ன நம்பிக்கையோடு செய்கிறோம் சகோதரர்களே என்ன உறுதியோடு செய்கிறோம் இந்த வாழ்க்கையை பற்றிய பயம் இல்லையா இந்த கபருக்குழிக்குள் இதோ சகோதரர்களே கபருக்குழி இரண்டே இரண்டு தான் இருந்தால் ஒன்று சுவர்க்கத்தின் பூஞ்சோலை இல்லை என்றால் நரகத்தின் படுகொழி கொஞ்சம் கண்மூடி யோசியுங்கள் சகோதரர்களே இந்த இரவு தூங்குகிற நானோ நீங்களோ நாளை காலை இந்த சகோதரனை போல ஜனாசா செய்தியாக கேள்விப்படுகிற ஒரு நிலை இருந்தால் என் கபரு சுவர்க்கத்தின் பூஞ்சோலையாக இருக்குமா Naraka.